சிவம் அப்படிங்கிறதுக்கு உருவங்கள் கிடையாது. நம்ம இயங்குறதுக்கான தத்துவம் பேர் தான் சிவம். அப்போ சிவசிந்தனைனா நம்ம ஏன் இயங்குறோம், ஏன் இந்த இடத்துல முடி முளைக்கல? அவர் கேட்குறாரு, வள்ளலார் என்ன கேட்குறாருன்னா, தியானங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஏன் இந்த இடத்துல முடி முளைக்கல, இங்கே ஏன் முடி முளைக்குது, நெத்தியில எல்லாம் முடியல, இந்த இடத்துல மட்டும் ஏன் இருக்குது, புருவம் ஏன் இருக்குது உங்களுக்கு? அது தெரியாது இல்லையா? இப்போ புருவம் ஏன் வந்துச்சு, இந்த இடத்துல புருவம் இருக்குது, இங்கெல்லாம் முடியலையே, மூக்கு ஏன் இப்படி இருக்குது, இது மாதிரி சிந்திங்க. அப்போ இந்த உடம்பு ஏன் இப்படி டிசைன் ஆச்சு, நம்ம ஏன் சுவாசிக்கிறோம், இந்த சுவாசம் எங்கெங்கே போகுது, நம்ம சுவாசிக்கும் போது சிந்திக்கிறது ஏன், எப்படி தூங்குறோம்? நிறைய பேர்த்திட்ட கேட்டிருக்கேன், நம்ம தானே தூங்குறோம். தூங்குறதுக்கு முன்னாலேக்கும் தூங்குறதுக்கு பின்னாலேக்கும் என்ன நடந்துச்சு உங்களுக்குள்ள? தூக்கத்தில் சில விஷயங்கள் ஞாபகம் இருக்குது, காலைல எழுந்துச்சு பார்த்தா மறந்துடுது. அப்போ தூக்கத்தில் தூங்கிட்டு இருந்தோம்னு நினைவு யாரில் இருந்துச்சு, இதெல்லாம் யார் யார் பார்க்குறா, உங்களுக்குள்ள கேள்வி கேட்குறதுல யார் யார் இருக்கீங்க? இது மாதிரி நம்மளுக்கு தெரியாத விஷயம். அதாவது வந்து கோயிலில் போய் தேட தேவையில்லை, புத்தகங்களில் படிக்க தேவையில்லை, நம்மளே ஒரு புத்தகம் தானே, சும்மா உட்காந்துருக்கும்போது அதெல்லாம் யோசிக்கலாம்ல அப்படின்னு தான் வள்ளலார் சொல்கிறார். அப்போ இதெல்லாம் சிந்திங்க, இது பேர் தான் தியானம். அப்போ இந்த தியானம் அது மாதிரி விஷயங்களுக்குள்ள வரும்போது இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கும். அப்போ அறிவை புரிந்து கொள்வது தான் தியானம். அப்போ இந்த தியானங்கள் வழிமுறைகள் இதெல்லாம் வந்து விட்டுட்டு இந்த வடலூரில் என்ன சொல்கிறார் வள்ளலார் அப்படின்னா, பியூரா இந்த தியானங்கள் என்பது உங்களுக்குள்ள ஒரு வெப்பத்தை ஏற்படுத்துகிறது.